ஆச்சி, என்ன ஆச்சி கையில பிஞ்ச பாய வச்சிட்டு இருக்கீங்க? நம்ம வீட்டுல பாய் இல்லையா என்ன? சொல்லியிருந்தா நான் முன்னாடி ஒரு ரெண்டு மூணு பாய் வாங்கிட்டு வந்திருப்போம்ல.
ஐயோ மாப்பிள்ளை தம்பி, அதெல்லாம் பாய் எக்கச்சக்கமா கிடைக்கு. இது பழைய பாய், கிழிஞ்சு போன பாய். இன்னைக்கு ராத்திரி போக்கிக்கு போட்டு எரிக்கணும்ல, அதுக்காக தான் எல்லாத்தையும் எடுத்து வச்சிட்டு இருக்கேன்.
என்னது போகியில போட போறீங்களா?
அட என்ன மாப்பிள்ளை தெரியாத மாதிரி கேக்கியா? பொங்கலுக்கு முன்னாடி ராத்திரி இதே போகின்னு சொல்லுவோம். நம்ம வீட்டுல இருக்கிற பழைய சாமான் தட்டு புட்டு அதெல்லாம் விட்டுவிட்டு மீதி கொளுத்துற மாதிரி இருக்கிற பழைய துணி, பழைய பாய், பழைய தொடப்பம் மரம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு எல்லாத்தையும் போட்டு எரிக்கணும் பாத்துக்கிடுங்க. பழைய என்ன கழிதலும் புதிய என்ன புகுதலும், இதுக்குதான் இந்த போகின்ற பேரு அர்த்தம். உங்களுக்கு தெரியாதாக்கா? உங்க அம்மா போகியெல்லாம் கொண்டாட மாட்டாளா?
யாருக்கு தெரியும்? எங்க அம்மா இது செய்வாங்களோ செய்ய மாட்டாங்களோன்னு நான் அதெல்லாம் கேட்டதும் கிடையாது, பார்த்ததும் கிடையாது. ராத்திரி நேரத்துல நாளே எந்திரிச்சு வர மாட்டேன். மார்கழி பனி என் உடம்புக்கு ஆகாது பாத்துங்க.
அட என்ன மாப்பிள்ள அப்படி சொல்லிவிட்டியா? மார்கழி மாசம் மத்த நாள் மட்டும் பனியா கிடக்கும். இது முடியிற நாள் போகி நாள்ல அன்னைக்கு பூரா பொங்க மூட்டை மாதிரியே கிடக்கும். அவங்க அவங்க வீட்டுல இருக்கிற துணி மூட்டை பழைய மூட்டைன்னு எல்லாத்தையும் கொண்டாந்து கொளுத்தி விட்டு நெருப்புல குளிர் காஞ்சிக்கிட்டு கும்பலா உட்காந்து பேசி கிடப்போம். நேரம் போறதே தெரியாது பாத்துக்கிட்டீங்க. சின்ன சின்ன பிள்ளைகளா உட்காந்துக்கிட்டு பரமாலாம் அடிச்சுக்கிட்டு கிடப்பாவோ. ஒரே பாட்டு பாடிக்கிட்டு பேசிக்கிட்டு நாலு சந்தோஷமா போவா. அதுலயா எல்லாரும் அவங்க அவங்க வீட்டு வாசல் முன்னாடி தான் கொளுத்துவோம். ஆனா நம்ம எப்படி தெரியுமா நம்ம ஊர்ல பழக்கம், நாம போகி கொளுத்துன்னு ஒரு இடம் கிடக்கு, எல்லாரும் கும்பலா அங்க வந்துருவோம். அவங்க அவங்க வீட்டுல இருக்கிற பழத்தெல்லாம் கொண்டாந்து அங்க போட்டு எரிச்சுட்டு கும்பலா உட்காந்து பேசிக்கிட்டு ஜாலியா போவோம் பாத்துக்கிட்டீங்க. பனியே தெரியாது, நல்ல குளிருக்கு எதமா நெருப்பு மூட்டி காஞ்சிட்டு கிடக்கும். இதெல்லாம் சின்ன பொண்ணுங்க கிட்ட சொல்லலையா?
இல்லையா ஆச்சி?
இந்த வந்துட்டாளா? கேட்டி பேத்தி, நம்ம ஊர்ல எப்படி போய் எல்லாம் செலிப்ரேட் பண்ணுவோன்னு மாப்பிள்ளை தம்பி கிட்ட நீ சொல்லலையா?
நானே வளகாப்பு நடுக்கலன்னு வயிற்றுல கிடைக்க, இதுல போகி வரைக்கும் யாடு இது எங்கச்சும் போயிட்டு சொல்லிவிட்டே.
அடி அடி இவா வளகாப்பு வளகாப்பு அதே சொல்லிட்டு கிடக்குவா. பொங்கல் கழிச்சு வச்சுக்கலாம்னு சொல்லிட்டுல, அப்புறம் என்ன, இன்னும் மூணு நாள் பொங்கல் முடிச்சிடும் வளகாப்பு, அதுக்கப்புறம் நல்லபடியா முடிச்சுக்கலாம். அது வரைக்கும் நீ பேசாம வாயை வச்சுக்கிட்டு அமைதியா இரு. நீ கோவப்படுறதுலயே கொந்தளிச்சுக்கிட்டு குழந்தை பிறந்துரும் போல இருக்கு. பேசாம அமைதியா இருப்பியா?
ஆமா சின்ன பொண்ணு, உனக்கு ப்ராமிஸ் பண்ண மாதிரி வளகாப்புல நல்லா பண்ணிடலாம். தயவு செஞ்சு அதையே நினைச்சிட்டு இருக்காது, விடு.
ஆமா, என்னத்தை விடுறது. ஆமா ஏ கிழவி, எங்க மாமனார் தான் யாரும் எங்க சொந்தக்காரர் செத்து போயிட்டாவோ தீட்டு, அதனால வளகாப்பு வைக்க கூடாதுன்னு சொன்னாரு. அப்படி இருக்கும்போது பொங்கல் மட்டும் கொண்டாடலாமா சொல்லு பாப்பா.
சின்ன பொண்ணு, பழசெல்லாம் போட்டு நெருப்புல கொளுத்து போறாவோ, அது யார் வேணாலும் எப்ப வேணாலும் கொளுத்திக்கலாம்ல. அதுக்கு இதுக்கு என்ன சம்பந்தம்?
அது எப்படி சரிப்பட்டு வரா? அது செய்யக்கூடாதுன்னா இதுவும் செய்யக்கூடாதியா? சட்டம் வந்தா எல்லாத்துக்கும் ஒழுங்கா தானே இருக்கணும், அப்பதானே சரிப்பட்டு வரா.
அடி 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 போதும் போதும், சட்டம் சட்டம்னு சத்தம் போட்டு கிடக்காத. தேவரியே, உனக்கு முன்னாடி எனக்கு எல்லாம் தெரியும் பாத்தியா. உன்னை என்னைக்கு கட்டி கொடுத்தோமா அன்னைக்கு உன்னைய முழுச்ச கை கழுவியாச்சு. நீ வேற ஒரு குடும்பத்தை சேர்ந்தாச்சு. உனக்கு இந்த வீட்டுக்கு எந்த ஒரு சம்மந்தமும் கிடையாது. இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் நீ ஒரு அலையா விருந்தாளி அம்பிட்டுக்க, எப்ப வேணாலும் வரலாம் போகலாம், அவ்வளோதான் தரி. உனக்கு எங்களுக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது. உனக்கு தான் பொங்கல் கிடையாது, எனக்கு எல்லாம் பொங்கல், போகி, மாட்டு பொங்கல், காணு பொங்கல்னு எல்லா பொங்கலும் கிடக்கு. நான் எல்லாத்தையும் கொண்டாடலாம், நீங்க தான் கொண்டாடக்கூடாது பாத்துக்க.
பாத்தீங்களா கிழவிக்கு கொழுப்ப? ஆ, அப்போ கல்யாணம் முடிச்ச உடனே இனி அப்படியே கை கழுவியாச்சியோ? அப்படியே அர்த்தம்?
ஆமாம் ஏய், பொம்பளை பிள்ளைகளை கட்டி கொடுத்தா அதுக்கு வேற கொலசாமி தானே கும்பிடுதுங்க, வேற குடும்பத்தை தானே போய் சேர்ந்துக்கிடுதுங்க. அவங்க குடும்பம் அவங்க குடும்பத்தோட தான் ஐக்கியம் ஆகணும். அம்மா வீடோட ஐக்கியம் ஆக முடியாது பாத்தீங்க. நீ வந்து இங்க இருக்கிறதுனால எல்லாம் உனக்கு இப்படி அப்படியே ஆயிப்படுமா சொல்லு பாப்பா.
என்னங்க எந்திரிக்க.
எதுக்கு சின்ன பொண்ணு?
ஏடி சாப்பிடுற மனுஷன் எதுக்குடி எழுப்புருவா?
எந்திரிக்கன்னு சொன்னோம்ல. ஏங்க நமக்கு தான் பொங்கல் இல்லைன்னு ஆகி போச்சுல. இந்த வீட்டுல அவங்க வீட்டுல அவங்க பொங்கல் கொண்டாடுறாவோ, நாம அதை உட்காந்துக்கிட்டு வேடிக்கை பாக்குறதா? வாங்க நம்ம வேற எங்கேயாச்சும் போயிடுவோம்.
ஏடியா இப்ப நான் என்ன சொல்லிவிட்டேன்னு இப்படி பேசுவா? இந்த பாரு, அதுல ஒண்ணும் கிடையாது. நீங்க இருக்கிறதுனால ஒண்ணும் ஆக போறது கிடையாது. வேணும்ட்டு நானும் பொங்கல் கொண்டாம விட்டுட்டேன் போதுமே.
ஐயோ ஆச்சி, அவதான் சும்மா விளையாட்டு சொல்லுதா. நீங்களே ஏன் பேசிட்டு கிடக்கீங்க? நீங்க எப்பவும் போல என்னென்ன பண்ணணுமோ பண்ணுங்க, அதெல்லாம் ஒண்ணும் பிரச்சனை கிடையாது. சின்ன பொண்ணு பேசாம அமைதியாயிரு. ஆச்சி சந்தோஷமா இருக்கிறது கூட கேளுக்குது பாத்தியா? அவங்க என்ன பண்றாங்களோ பரவாயில்ல விடு. நீ என்ன ஏதாச்சும் போய் வேலையை செய்ய போற? வழக்கம் போல உட்காந்து வேடிக்கை தானே பார்க்க போற. அப்ப பேசாம அமைதியா வேடிக்கை மட்டும் பாரு.
ஆமா, நான் எது சொன்னாலும் உங்களுக்கு குத்தமா இருக்கும், என்னமோ பண்ணுங்க.
சரி அதெல்லாம் இருக்கட்டும் விடுங்க தம்பி. ராத்திரி பன்னெண்டு மணிக்கு எல்லாரும் கும்பலா சேர்ந்துட்டு போகி கொளுத்தாவல. அப்ப கண்டிப்பா நீங்களும் எந்திரிச்சு வந்து பாருவோம். அப்பதான் நாலு சனங்க வர்றது போறது என்ன பண்றாவோ அதெல்லாம் உங்களுக்கு தெரியும்ல.
ஆ முயற்சி பண்றேன், தூங்காம இருந்தா வாரேன்.
சரிங்க தம்பி, ஏடி உன்ட்ட ஏதாச்சும் கொளுத்துறது மாதிரி ஏதாச்சும் பழசு இருந்தா எடுத்து வையே, நான் வந்துடுறேன். நான் போய் பின்னாடி எல்லாம் கொஞ்சம் சாமான் வச்சிருக்கேன், அதில் போய் எடுத்து வைக்க. உன் பழைய துணி ஏதாச்சும் இருந்தா எடுத்து போடு.
ஏன் சின்ன பொண்ணு, போன வருஷம் பொங்கலுக்கு கூட நாம ஆச்சி வீட்டுக்கு வந்தோம்ல. அப்ப உங்க ஊர்ல விதவிதமா வித்தியாசமான போட்டியெல்லாம் வச்சிருந்தாவுல. மாட்டு பொங்கல், காணு பொங்கல் அடுத்துல போட்டியில களை கட்டுச்சுல.
பரவாயில்லையேங்க, உங்களுக்கு ஞாபகம் இருக்கோ?
இருக்காத பண்ணே, எங்க அம்மா கிட்ட சண்டை போட்டுட்டு நாம ரெண்டு பேரும் தலை பொங்கலுக்கு இங்க தானே வந்தோம். நல்ல சந்தோஷமா இருந்துட்டு போனோம்ல. ஒரு வாரம் எப்படி போச்சுன்னே தெரியல பாத்துக்க. இந்த வருஷமும் அதே மாதிரி போட்டியெல்லாம் வைக்கிறாவுலா?
தெரியலையேங்க. முன்னாச்சும் நானு ஒண்டி கட்டியா இருந்தேன், இங்கிட்ட அங்கிட்ட ஓடிட்டு கிடந்தேன். என்ன நடக்குது ஏது நடக்குது எல்லாம் எனக்கு தெரியும். இப்போ இந்த வீட்டுக்குள்ளேயே அடைஞ்சு கிடக்கல இருக்கான்னு தெரியல, கேட்டு தான் பார்க்கணும். ஆனா இப்போ எதுவும் போட்டி நடத்துற மாதிரி பெருசா எதுவும் தெரியலையே. ராணி அக்கா கிட்ட கேட்டா தெரியும்னு நினைக்கிறேன்.
தருத தருத போட்டி இருந்துச்சுன்னா போலாம் சரியா. அதெல்லாம் பாக்குறதுக்கு நமக்கு கொஞ்சம் நல்ல ஜாலியா இருக்கும்ல.
சரிங்க, கண்டிப்பா போலாம். நான் ராணி அக்கா கிட்ட கேட்கறேன்.
ஏட்டி ராத்திரி கொளுத்துறதுக்கு உன் பழைய துணியில எடுத்து போட்டுட்டுல போட்டுட்டமா.
குமாரி, இங்க அவரு குமாரி, அப்ப உனக்காண்டி என்ன வாங்கிட்டு வந்திருக்கும் பாத்தியா?
ஐ போகி கடிக்கிற மாலா. ஐ சூப்பரா இருக்கு. Thanks பா. நான் சொன்ன உடனே எனக்காண்டி வாங்கிட்டு வந்து கொடுத்தீங்க, ரொம்ப thanks பா. ஆஹா, இது வேற நடக்குதா இந்த வீட்ல? ஏட்டி என்கிட்ட சொன்னா நான் எதுவும் வாங்க வேண்டாம்னு சொல்லிடுவேன்னு சொல்லிட்டு எனக்கு தெரியாம உங்க அப்பா கிட்ட சொல்லி எல்லாத்தையும் வாங்கிக்கிறியா? ஆமா, நீ சொன்னதே வேண்டாம் வேண்டாம்னு சொல்லுதியம்மா. அப்பா சொன்ன உடனே அடுத்த நிமிஷம் எனக்கு வாங்கி கொடுத்துறாருல, அதனால தான் நான் அப்பா கிட்ட சொல்லுதே. ஏங்க அவதான் கேக்குறான்னு நீங்க எதுக்கு வாங்கி கொடுக்கீங்க? வருஷத்துக்கு ஒண்ணு வாங்கி வாங்கி வச்சு பூஜை தான் பண்ணிட்டு கிடக்கா. ஒரு நாள் போகிக்கு எழுந்திருச்சு அடிச்சு படா கிடையாது. ஒரு பொருள் வாங்கினா கால காலத்துக்கு உழைக்கணும். ஆனா இவ வருஷத்துக்கு ஒண்ணு வாங்கி உடச்சிட்டே கிடக்கா. பொருள்லாம் உடையத்தான் செய்யும், உடையாத பொருள் எங்க இருக்கா?
அடி சிறப்பால கூட கூட பேசிட்டு கிடக்குவா. இங்க வரி, நீ கேட்கறத வாங்கி கொடுக்கறதுக்கு ஆள் இருக்குன்றதுக்காண்டி, வாய் இருக்குன்றதுக்காண்டி என்ன வேணாலும் வாங்கலாம்னு நினைச்சுக்காத. எல்லாத்தையும் வாங்குற அளவுக்கு நம்ம ஒண்ணும் வசதியா இருக்க கிடையாது. அது முதல்ல ஞாபகம் வச்சுக்க. போகிக்கு அடிக்கிற மாதிரி இந்த மோளத்தை வாங்கிக்கிறேன். ஆனா நல்லா கொரட்டை விட்டு படுத்து தூங்கிட்டு கிடக்க. ஒரு நாளாச்சும் எந்திரிச்சு அடிச்சிருப்பியா சொல்லு பாப்பா? வருஷம் வருஷம் வாங்கி வாங்கி உடச்சிட்டே கிடக்க. ஏன்டா இப்படி தண்டை செலவு பண்றே தெரியல.
விடு ராணி, பிள்ளையெல்லாம் ஆசைப்பட்டு கேக்குதுங்க, ஆ அடிச்சுட்டு போட்டு விடு.
அதெல்லாம் நான் ராத்திரி கண்டிப்பா போகிக்கு எந்திரிச்சு இந்த மோளத்தை அடிப்பேன். ம்ம், நீ அடிக்கிறே இல்லையா? ஆனா இது பார்த்த உடனே உன் தம்பி ஒரே நல்லா உடைக்க தான் போறான் பாரு. ஒழுங்கு மாதிரியே தம்பி கேட்டா அவன்கிட்ட குடு, அப்புறம் அவன் கூட கொடுக்க மாட்டேன்னு சொன்னேன்னு வச்சுக்க, அவன் அடிச்சு போட்டு கிழிச்சு போட்டு உடச்சியே போட்டுருவான், ஞாபகம் வச்சுக்க. என்னது தம்பிக்கு தரணுமா? அதெல்லாம் தர முடியாது. இது எங்க அப்பா எனக்காண்டி வாங்கிட்டு வந்தது. வேணும்னா அவனுக்காண்டி இன்னொன்னு வாங்கி கொடுத்துருங்க. நானே யாருக்கும் எதுவும் தர மாட்டேன். பாத்தீங்களா இவளுக்கு திமிரே?
விடு ராணி, கவினுக்கு இதை பத்திலாம் ஒன்றும் தெரியாதுல்ல, அதனால அவன் இதுகிட்ட எல்லாம் வரமாட்டான். சத்தத்தை கேட்ட உடனே அலண்டுவான் இல்ல.
யாரு அவனா? பார்க்க தானே போறீங்க. இதை பார்த்த உடனே எப்படி இந்த மோளத்துக்கு ரெண்டு பேருக்கு சண்டை வரப்போகுதுன்னு பாருங்க. வாங்குறதா வாங்குனீங்க, இன்னொன்னு சேர்த்தாப்புல வாங்க வேண்டியதானே. ஒண்ணு வாங்கிட்டு வந்து இந்த வீட்டுல கலவரத்தை உண்டு பண்றீங்க. என்னமோ எனக்கெல்லாம் எதுவும் தெரியாது சொல்லிவிட்டேன்.
இங்க அருப்பு மாதிரி தம்பி கேட்டான்னு வச்சுக்க, அவன்கிட்ட தரணும். கொஞ்ச நேரம் தட்டிட்டு அதுக்கப்புறம் திருப்பி ஒன்ட்டே கொடுத்துருவான், சரியா? நீ கொடுக்காம விட்டேன்னு வச்சுக்க, அப்புறம் அழுது சண்டை பிடிப்பான். அப்புறம் உங்க அம்மா காரிக்கிட்ட நான் பாட்டு வாங்க முடியாது, சரியாம்மா?
சரி. ஆச்சு தோசை அச்சுக்கு புச்சுக்கு லவா லட்டு. எனக்காக வாங்கினது நான் எதுக்கு அவன்கிட்ட தரணும்? அவன்கிட்ட தந்தோம்னா ஒரே நல்லா அடிச்சு போட்டு உடைச்சிருவோம்ல, அப்புறம் மொத்த பழி ஏமால தான் விழும். நாளை யாருக்கும் தர மாட்டேன்.
சரோஜா, என்னாச்சு உனக்கு? ஏதோ யோசனை பண்ணிட்டு இருக்க மாதிரியே தெரியுது. டயம் ஆச்சுல, வந்து தூங்க வேண்டியதானே?
அது வேற இல்லைங்க. வருஷம் வருஷம் எங்க ஊர்ல பொங்கலுக்கு போட்டியில வச்சுப்பாங்க. போன வருஷம் கூட நிறைய போட்டி வச்சாவோ, அதுல நான் ஜெயிச்சு பிரைஸ்ல வின் பண்ணோம்ல. அதே மாதிரி இந்த வருஷமும் ஏதாவது போட்டி வச்சிருப்பாங்களான்னு யோசனை பண்ணிட்டு இருக்கேன்.
என்னது, நீ பிரைஸ் வின் பண்ணியா?
ஆமா, என்ன அப்படி கேட்டுட்டீங்க? எல்லாத்துலயும் நான் தானே நம்பர் ஒன்னு.
அட்ரஸ் அக்க உனக்குள்ள இவ்வளவு திறமை இருக்கா?
சைக்கிள் போட்டி, கோலை பெட்டி, கயிறு இழுக்கிற போட்டி, சேர்ல சுத்துற போட்டி, அப்புறம் இந்த வாயில ஸ்பூனை வச்சுக்கிட்டு லெமனை வச்சுக்கிட்டு ஓடுவாங்கள ஓட்ட பந்தய போட்டி, அவ்வளவு போட்டி நடக்குங்க எங்க ஊர்ல. எல்லாத்தையும் கலந்துட்டு நான் தான் நம்பர் ஒன்னு தெரியுமா?
அடேங்கப்பா, அதான பார்த்தேன். எப்படி சரோஜா சரியான ஆளு தானே. அவளோட போட்டி போட்டு ஜெயிக்கிறதுக்கே ஒரு தனி தைரியம்ல வேணும். அம்மா எத்தனை பேர் உங்க கூட சேர்ந்துட்டு கலந்துட்டாவோ, அதுல நீ எத்தனாவது ஆள வந்த?
எதுக்கு எப்படி கேட்டீங்க? எல்லா போட்டியும் நான் ஒரு ஆள் தான் கலந்துக்கிட்டேன்.
அது சரி, நீ ஒரு ஆள் கலந்துக்கிட்டு நீ ஒரு ஆளே ஜெயிச்சுதான் அர்த்தமாயிடுமா? ம், இதுக்கு பேர் ஜெயிக்கிறது கிடையாது.
என்ன எப்படி சொல்லிட்டீங்க? பத்து பேர்ல ஒத்தால வந்து தனியா கஷ்டப்பட்டு ஜெயிச்சு வரோம்ல, அது ஒரு தனி ரகம். ஆனா எந்த போட்டி வச்சாலும் யாருமே கலந்துக்காம நாமளும் விளையாடாம கஷ்டப்படாம பிரைஸ் வின் பண்ற பத்தீங்களா, அது ஒரு ரகம்.
சரிதான்.
கேக்க, இந்த வருஷமும் பொங்கல், அதுவும் நமக்கு தலை பொங்கல் வேற.
ஆமா, என்ன தலை பொங்கலும் தளபதி பொங்கலும்.
அது இல்லைங்க, அப்பாவும் அம்மாவும் போன போட்டு பொங்கலுக்கு வரணும்னு சொல்லியிருந்தாவுல, தலை பொங்கலுக்கு ஊருக்கு வரணும்னு சொல்லி சொல்லியிருந்தாவோ. நீங்க அதை பத்தி எதுவுமே சொல்லலையே.
பொங்கலுக்கு அவசியம் போய் தான் ஆகணுமோ?
ஆமாங்க, தலை பொங்கல்ல.
என்னமோ தீபாவளிக்கே ஏதோ தலை தீபாவளின்னு சொன்னீங்க. அப்பவே வேண்டாம் வேண்டாம் சொன்னா வேட்டி சட்டை மோந்திரம் அதுன்னு எடுத்து போட்டு வச்சோம். இந்த பொங்கலுக்கு என்னத்தை போட போறாங்கன்னு தெரியல. இங்க ஒரு எதுவும் செய்ய வேண்டாம் சரோஜா, நம்ம போனோம்னா அவங்களுக்கும் சிரமமா இருக்கும். எதுக்கு கஷ்டம், பேசாம நம்ம இங்கே கிடப்போமையா.
அதெல்லாம் ஒண்ணும் சிரமம் கிடையாது, அவங்களோட கடமை அவங்க செய்யறாவோ. கண்டிப்பா ஊருக்கு போலாங்க, நிறைய போட்டிலாம் வச்சிருப்பாவோ தெரியுமா? இதோட நம்ம இது இதுக்கப்புறம் அந்த பொங்கலுக்கு நம்ம என்ன போக போறோம் சொல்லுங்க பாப்போம், ப்ளீஸ்க்கா போவோங்க.
சரி சரி சரி, போவோம் போவோம், போதுமா?
ரொம்ப thanks thanks thanks.
சரி, அதுல இருக்கட்டும். அமைதியா வந்து படு, டைம் ஆகுது இல்ல, படுத்து தூங்குப்பா.
தீய மூட்டி குளிர் காயும் போது உடம்புக்கு இடமா இருக்கு. போன வருஷம் பொங்கலை உன் மவனோட உங்க ஊர்ல கொண்டாடிருப்பியா, இப்ப இங்க வந்து கொண்டாடி கிடக்க. அதை வேற நீ ஏன் ஞாபகப்படுத்தி கிடக்க? என் மருமக சரியா இருந்தா என் மகனும் சரியா தான் கிடப்பான். என்ன பண்றது, எல்லாம் தலையேத்துல. என் மனசு பூரா ஒரு மாதிரி தான் கஷ்டமா தான் கிடக்கு. ஆனா அதை வெளியில காட்டிக்கலாம் முடியா. ஏக்கா நீ என்ன கம்மியா இருக்கே? இந்த தீயில போட்டு கொளுத்துறதுக்கு உன் வீட்டுல எந்த சாமானும் இல்லையா? நீ வேற அமைதியா இரு, நானே கட்டிக்கிறதுக்கு துணி இல்லாம கிடக்கேன். இதுல நெருப்புல போட்டு கொளுத்துறதுக்கு துணியை நான் எங்க போவே? ஏன் என்னாச்சுக்கு அப்படி சொல்லுவீங்க? என்ன பண்றது, எனக்கு வசந்தின்னு ஒரு மருமக வாச்சிருக்கா. அவ சரியான வாயடி மட்டும் இல்ல, தீவிர பிடிச்சவளும் கூட என்னை நிம்மதியாவே வாழ விட மாட்டா. இந்த வீட்டுக்கு வந்த நாள்ல இருந்து என்னைய போட்டு மிரட்டிட்டே கிடக்கா பாத்தியா. இந்த வீட்டுல இருந்தா எனக்கு ஒரு நாள் ஒழுங்கா சோறாக்கி போட்டதில்ல. எப்பயாவது ஏதோ குறை சொல்லிட்டே கிடப்பா. இதை செய்ய அதை செய்யு வேலை கொடுத்துட்டே கிடப்பா. இதுக்கு தொல்லை தாங்க முடியாம நான் அடிக்கடிக்கு வெளியூருக்கு போகிறது உண்டு. அதே மாதிரியா மனசுக்கு நிம்மதியா இருக்கட்டும் ரெண்டு நாள் கோயிலுக்கா போயிட்டு வரலாமேன்னு போனேன். போயிட்டு வந்து பாக்கிறதுக்குள்ள பீராவில இருந்த ஒரு புடவையும் காணோம். எங்கடா போச்சுன்னு பார்த்தா பூராத்தி பீராஞ்சி போட்டு பாத்திர கடைக்காரனுக்கு போய் பாத்திரம் வாங்கி வச்சிருக்கேன் என் மருமவ பாவி. ஐயோ, இப்ப கட்டிக்கிறதுக்கு துணி கூட இல்லாம கிடக்கு பாத்துக்க. ஏதோ நான் ஊருக்கு போகல ஒரு ரெண்டு மூணு துணியை கொண்டு போனேன். அந்த துணி தான் கிடக்கு. அதையே துவச்சு துவச்சு மாத்தி மாத்தி கட்டிக்கிட்டு கிடக்கு. எல்லாம் ஏன் தலையேத்து. என் மவனும் சரியில்லை, பொண்டாட்டி அடக்கி ஆள் இருந்தானா அவன் வாயை மூடிட்டு கிடந்திருப்பான். ஆனா அவன் அவளை அடங்கா பிடாதியாட்டு விட்டான். இப்போ என்னைய போட்டு அடக்கி ஆளுதான் பாத்துக்க. எல்லா கதையும் எனக்கு தெரியும்க்கா. நீ மூட்டியாவது பரவாயில்ல, நீ கட்டிக்கிறது பழைய துணி தான் போட்டா. ஆனா என் மருமவா கல்யாணத்துக்கு எடுத்து பட்டு புடவையை போட்டு பாத்திரத்தை வாங்கி விட்டா பாத்துக்க. வேண்டாம் வேண்டாம்னு சொல்லியும் கேட்கல. ஐம்பது ரூபாய்க்கு வாங்குதா, அஞ்சாயிரம் பத்தாயிரம் எடுத்து புடவையெல்லாம் போட்டுவிட்டு ஐம்பது ரூபாய் நூறு ரூபாய் சாமான் வாங்கினா யாருக்கு வயிற்றுல இருக்காது சொல்லு பாப்போம். இந்த வீட்டுல இருக்கிற மருமகளுக்கே இப்படிதான் மாமியாரை மதிக்கவே தெரிய மாட்டேங்குது. அவங்களெல்லாம் என்ன லட்சத்துல பெத்து வளர்த்து அனுப்பிச்சு விட்டாங்களோ தெரியல. நம்ம உசுர் எடுக்கிற வந்திருக்காவோ. இங்க இருக்க இந்த மருமகளுக்கெல்லாம் சரியான பாடம் புகட்டோம்னா அதுக்கு மாமியாரை நாம எல்லாரும் ஒண்ணு சேர்ந்து ஒண்ணா இருக்கணும். ஒன்னா செயல்பட்டு மட்டும்தான் இந்த நாம வந்து எல்லாத்தையும் நம்ம சமாளிக்க முடியும். இல்லாட்டி நம்மளே ஏறி மிதிச்சு போயிட்டே கிடப்பாவளா. இன்னைக்கு பாத்தீங்களா, ஏ என் பிள்ளை என் புருஷனை யாருமே என்னைய மதிக்கல, எல்லாரும் என்னையும் பிரிச்சு ஒதுக்கி வச்சிருக்காவோ. அதுக்கு காரணம் ஏன் மருமகள் ஏன் இந்த நிலைமை உங்களுக்கு வரக்கூடாதுன்னா நான் சொல்ற மாதிரி கேட்டு நடந்துக்குங்க. என்னட்டு சொல்ல போருவா? சொல்ற குடிச்சுக்கிறோம். நான் சொல்ற மாதிரி கேட்டு நடந்தீங்கன்னா உங்க மருமக உங்க காலடியில கிடப்பாவோ. நான் தான் என் மாமனை காட்டி பார்த்து அமைதியா விட்டுவிட்டேன். வாய் வயிறுமா இருக்கிற பிள்ளை நம்ம எதுவும் சொல்லக்கூடாது, வாழ வந்திருக்க பிள்ளைன்னு வாயை முடிக்கிட்டு வந்துட்டு கடைசியில் அவ என் வாழ்க்கைக்கே ஓட வச்சுட்டா பாத்தீங்களா. இந்த நிலைமை உங்களுக்கு வரக்கூடாதுன்னா நீங்க முன்னாடியே உஷாரா இருந்துக்கிடுங்க அவங்கள்ட்டே சொல்லுவேன். நீங்க சூதானமா இருந்தீங்க அதையா உங்களுடைய வாழ்க்கை நல்லபடியா இருக்கும்னு சொல்லிவிட்டேன்.
நீ சொல்றது சரியா, குடுக்குறதான் குடுக்குற ஒரு நல்ல ஐடியாவா கொடு. எனக்கு வர ஆத்திரத்துக்கு அவளுக்கு நாலு அடி குடுக்குற போல கிடக்கு. அதுக்கு ஏதாச்சும் ஒரு ஏற்பாடு பண்ணு. அட எக்கோ, யானைக்கு ஒரு காலம் வந்தா பூனைக்கு ஒரு காலம் வராதா? நீ பெச்ச அமைதியாரு. அதெல்லாம் காலம் மாறும்போது உன் ஆச்சி உன் கைக்கு வரும். அப்ப நீ யாருன்னு காட்டு. ஏக்கா இங்க பாத்தியா, எங்க வீட்டு கிழவி உங்க வீட்டு கிழவி சின்ன பொண்ணு வீட்டு கிழவின்னு மூணு கிழவில உட்காந்து மீட்டிங் போட்டு கிடக்காங்க பாருங்க. நமக்கு முன்னாடி இங்க கிழவி வந்து என்னத்தையும் குச்சி குச்சின்னு பேசி கிடக்காங்க பாத்தியா? ஆமாண்டி, இந்த கிழவியோட பேசக்கூடாது செய்யக்கூடாது நம்ம சொல்லியோம், நம்ம பேசி கேட்காம பேசி கிடக்காங்க பாத்தியா? இவங்களை என்ன செய்யறது சொல்லு பாப்பா. சரி விடுட்டி, நல்ல நல்லதுமா வீட்டுல நமக்கு எதுக்கு சண்டை, எது வந்தாலும் அப்புறம் பாத்துக்கலாம். இப்ப நம்ம போகியை தானே கொண்டாட வந்திருக்கோம், அது பேசாம முடிச்சிட்டு போவோம். சின்ன பொண்ணு இன்னும் வரல பாத்தீங்களா? அவ வந்தாத்தே இந்த கிழவி கொஞ்சம் திமிரு அடங்கும். ஐயோ இவளா பாத்தீங்களாக்கா, என்னை பார்த்துட்டு எங்க வீட்டு கிழவி என்னமோ ஒண்ணும் தெரியாத மாதிரி ஓடி போய் ஒளிஞ்சுக்கிறது பாரு. கிழட்டு எப்பத்த வந்தீங்க? எங்களை எழுப்பவே இல்ல. வீட்டுல எரிக்கிறதுக்கு துணியெல்லாம் வச்சிருந்தோம்ல, அதெல்லாம் நீங்களே கொண்டாந்தீங்களா? ஆமா நான் தான் கொண்டாந்தேன். நாங்க எரிஞ்சிட்டு கிடக்கலாம். உங்களை எழுப்பல தான் பார்த்தேன். ஒரு முறை குரல் கொடுத்தா நீங்க யாரும் எந்திரிக்க மாதிரி தெரியல, அதை நானே வந்துட்டேன். இந்தா சின்ன பொண்ணே வந்துட்டாவளா? அடே கப்பா, ஊர் சடமா ஒண்ணு கூடி கிடக்கு. அட எங்களுக்கு ஒண்ணும் தெரிய மாட்டேங்குது, ஒரு சத்தமோ இல்ல மொத்தமோ இல்ல. என்னாச்சும் பண்றது? முன்னெல்லாம் பிள்ளைய மரத்தை போட்டு தட்டிக்கிட்டு இங்கிட்டு இருந்து அந்த தெருவு வந்துக்கா அந்த தெருவுல இருந்து இந்த வரைக்கும் அடிச்சுட்டு போவோம். தூங்குறவங்க கூட அலாரம் வைக்காம எத்தனை பேர் எந்திரிச்சு வந்துருவாவோ. ஆனா இப்போ எல்லா பிள்ளைங்களும் போற இழுத்து போட்டுலாம் தூங்குதுங்க. நாம தான் ஏதோ பழையதெல்லாம் போட்டு கொளுத்தும்னு இங்க வந்துட்டு கிடக்கும். வேற என்ன பண்றது?
கிழவிகளை பாரு எப்படி குத்த வச்சு உட்காந்து கிடக்குறதுன்னு.
ஆமா சின்ன பிள்ளை இவங்க கேட்கறதுக்கு ஆள் இல்ல. அதை எங்களுக்கு முன்னாடி வந்து உட்காந்துக்கிட்டே குசு குசுன்னு பேசிட்டு கிடக்காவோ.
ஏன் ஆச்சி இந்த போகி நம்ம எதுக்காக கொண்டாடுறோம்?
தை பிறந்தா வை பிறக்கும்னு சொல்லுவாங்களா? அதுக்கு முன்னாடி நாள் தான் நம்ம போகியா கொண்டாடுறோம். நம்ம வீட்டுல இருக்கிற பழசெல்லாம் போட்டு இந்த தீயில போட்டு கொளுத்துறதுனால நம்ம மனசுல இருக்கிற கெட்ட எண்ணெய்லாம் இந்த தீயோட போட்டு பொசுக்கி போட்டு புது எண்ணெய் தான் நம்ம மனசுக்குள்ள புகுத்திக்கணும்னு அர்த்தம். அதுக்கு பேர் தான் பழைய எண்ணெய் கழிதலும் புதிய எண்ணெய் புகுதலும்னு சொல்லுவாவோ.
அப்போ பழசுல இந்த நெருப்புல போட்டு கொளுத்தணும்.
ஆமா டேய், கேட்டி நீ எடுத்து போட வருவா பழைய பாயா
இல்ல ஒரு நாய் ரொம்ப வருஷமா ஊருக்குள்ள சுத்திட்டு கிடக்க ஒரு பியாய.
என்ன கொழுப்பு இவளுக்கு, என்னன்னு சொல்லுதா?
ஆச்சி ரொம்ப வருஷமா பழசா இருந்துகிட்டு ஒண்ணுத்துக்கு பிரோஜனம் இல்லாம கிடக்கு. இந்த கிழவி அப்படியே தூக்கி போகில போட்டு கொளுத்தி தீயில திக்க சும்மா திக்கு திக்கு திக்குன்னு எரிய வச்சு பொங்கலை ஓஹோன்னு கொண்டாடிடலாமா?
பாத்தீங்களா? என்னைய தீயில போட்டு கொளுத்துமுன்னு எவ்வளவு பொய்யாரமா நின்னு பேசி கிடக்க பாருங்க. இவள ஒரு மருமவளா மாமியாரே போட்டு தீயில போட்டு கொளுத்தும்னு நினைக்கிறா பாருங்க. ஏமா சின்ன பொண்ணே, நீ பேசுறதுல கொஞ்சம் கூட சரியில்லை பாத்துக்க. ஒரு மாமியார் காரி இப்படிதான் பேசுவியா, மட்டும் மரியாதை இல்லாம?
ஆமா, ஒண்ணுத்துக்கு பிரோஜனம் இல்லாத இந்த கிழவி ஏன் போகில போட்டு கொளுத்ததுல ஒண்ணு தப்பே கிடையாது.
இதுக்குதான் சொன்னா நான் வர மாட்டேன்னு கேட்டியலா? எனக்கு இந்த அசிங்கம் தேவைதானா? இருந்தா உசுரோட என்னை இந்த தீயில போட்டு சமாதி ஆக்கிடுவா போல. நாளைக்கு நான் உசுரோட இருக்கிறது பெரிய விஷயமா தான் இருக்கு. என்னைய தீயில போட்டு கருக்கி சாம்பல் ஆக்கிடுவா. நான் முதல்ல கிளம்புறேன். ஆத்தாடியோ, நானும் கிளம்புறேன். அப்பாடி ரெண்டு டிக்கெட் அவுட்டு. கேட்டி ராணி, வா பங்குக்கு நீ ஏதாவது சொல்றது இருந்தா சொல்லு. நீ எதுக்கு வாய் மூடிட்டு சும்மா இருக்குவா? எத்தனை முறை சொன்னாலும் நீங்க கேட்க மாட்டேங்கிறீங்க. இதுக்கு மேல நான் என்னத்த சொல்றது இருக்கே? அப்போ இடத்த காலி பண்ணுன்னு சொல்லாம சொல்றியாடி? புரிஞ்சுக்கிட்டா சரி. அதான் இலசுக்கு நாங்க வந்துட்டோம்ல, இனிமேட்டு பெருசுங்களுக்கு இங்க என்ன வேலை? கிளம்ப வேண்டியதானே. கேட்டி வசதி, பேசாத, வாயை மூடு. அதான் உங்களோட வந்தவங்கள போயிட்டாவளா, நீங்க மட்டும் இங்க இருந்துட்டு என்ன செய்ய போறீங்க? பின்னாடி போக. இருட்டி வீட்டு பக்கம் வருவல, அப்ப இருக்கு உனக்கு.
பாருந்த பாரு, எப்பாடியே தொல்லைக்கு போயாச்சு. இனிமேட்டு நம்ம யார் தொல்லை இல்லாம நிம்மதியா இருக்கலாம். இது எல்லாரும் போகியை கொண்டாடுங்க. ஹாப்பி போகி.